அதாவது நம்ம AR முருகதாஸ் அவர்கள் ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா லாங்குவேஜில் இருக்க சூப்பர் ஸ்டாரெல்லாம் இயக்கி வேற லெவல் புகழ் உச்சத்தில் இருந்தார். அது முதல் படமான தீனாவாகட்டும், ரமணாவாகட்டும், கஜினியாகட்டும், ஏழாம் அறிவு, ஸ்டாலின், ஹிந்தி கஜினி, துப்பாக்கி, கத்தி, எவ்வளோ பிரம்மாண்டமான வெற்றிகள், எவ்வளோ புதுமையான வித்தியாசமான திரைக்கதைகள், எத்தனை ஹீரோவோட கேரக்டர்ஸை வேற லெவலில் வடிவமைச்சார். இது எல்லாம் வந்து சேர்ந்தது தான் நம்ம AR முருகதாஸ் அவர்கள். அற்புதமான வித்தியாசமான திரைக்கதைகள். இப்போது தர்பார் தோல்விக்கு பிறகு ஒரு ஐந்து வருடம் கேப் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபது பொங்கலுக்கு தர்பார் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வர செப்டம்பர் ஐந்தாம் தேதி தான் முருகதாஸோட அடுத்த படமான மதராசி ரிலீஸ் ஆக போகுது. இப்போ மதராசி படம் எப்படிப்பட்ட படமா இருக்கும் அப்படிங்கும்போது அவரே அடிக்கடி சொன்னார். அதாவதுங்க இது வந்து எப்படின்னா ஒரு கஜினி கேரக்டர் வந்து ஒரு துப்பாக்கி கதைக்களத்தில் இருந்தால் எப்படி இருக்கும், கஜினி சஞ்சய் ராமசாமி சூர்யா துப்பாக்கி மாதிரியான ஒரு கதை களத்தில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட கதை அப்படின்னாரு. ஓகே, ஏன்னா நம்ம வித்யுத் ஜம்வால் இன்னும் அந்த டீசரில் கிளிம்ஸில் பார்க்கும்போது தெரியுது ஒரு தீவிரவாத கான்செப்ட் தான் அப்படின்னு. அதே மாதிரி சிவகார்த்தியோட தோற்றத்தை பார்க்கும்போதும் ஏதாவது ரொம்ப விரக்தியில் இருக்காரு, கிளியராகவே தெரியுது. சஞ்சய் ராமசாமி எப்படி இருந்தார், ஒரு டல்லா விரக்தியா ஒரு குலவெறியா அந்த மாதிரியான ஒரு கெட்டப்பில் தான் இருக்காரு அப்படின்னு. ஆனால் அதே முருகதாஸ் அவர்கள் இப்போ இன்னும் சில பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த படம் அடிநாதமே காதல் தான், லவ் தான். இந்த படம் ஒரு ஆக்ஷன் படம், ஆனால் அதற்கு அடிநாதம் லவ் தான். உதாரணத்துக்கு என்னுடைய கஜினி படம் மிகப்பெரிய ஆக்ஷன் படமாக இருந்தாலும் அந்த ஹீரோ ஏன் வில்லனை பழி வாங்குறான்னா அதுக்கு பின்னாடி வந்து ஒரு அற்புதமான ஒரு மென்மையான காதல் கதை இருந்துச்சு பார்த்தீங்களா. கிட்டத்தட்ட இந்த படத்தோட பேஸும் காதல் தான். ஸோ sivakarthikeyan கேரக்டரை இயக்குவதும் அந்த காதலும் அந்த காதலால் ஏற்பட்ட அவருடைய பாதிப்பும் தான் அப்படின்னு முருகதாஸ் சொல்லிக்காரு. ஸோ சிவகார்த்திகேயனுக்கு இது இன்னொரு துப்பாக்கியோ இருக்கோ இல்லையோ, நிச்சயமாக இது இன்னொரு கஜினியாக இருக்கும் அப்படின்னு அடி சொல்கிறாரு. பொறுத்து வந்து பார்ப்போம், உண்மையா அது வந்து நிஜமாலுமே அவருக்கு பொருந்துதா, வெற்றி கிடைக்குதா அப்படின்னு.